என் தங்கப்பிள்ளையே, ஒரு நிமிடம் நின்று கேட்க வேண்டிய செய்தி இது. உனக்குள் இருக்கின்ற மன நிம்மதியை கெடுத்த ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிக பேரிடியை கொடுக்க வந்திருக்கின்ற செய்தி. அப்படி என்ன செய்தியை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன்? எந்த விஷயத்தை நான் இப்பொழுது நடத்தப் போகின்றேன்? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்தவர்களின் நிலைமை என்னவாக போகின்றது? என் குழந்தையே, நாளைய தினம் உன்னை தேடி 4 பேர் உன் இல்லத்திற்கு வருவார்கள். அதிலும் குறிப்பாக நாளைய இரவு நேரத்தில் உன் வீட்டிற்கு இவர்கள் வரவேண்டிய நிலைமை. குடும்பமாகவே இவர்கள் வருகிறார்கள் என்று வைத்துக்கொள். நிச்சயமாக இவர்கள் வந்து நின்று செய்யக்கூடிய காரியம் உன்னால் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு காரியமாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும் காலங்கள். அத்தனையிலும் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் சரியாக பெறக்கூடிய நேரங்கள். என்ன நடந்தது இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுத்தது என்று எண்ணி நீ மனதளவில் அதிகமான வேதனையை அனுபவித்து விட்டாய். நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் ஏதாவது அர்த்தம் கிடைக்குமா என்று யோசித்து பார்த்தால் எந்த அர்த்தமுமே கிடைத்தது போல என் பிள்ளைக்கு தோன்றவில்லை. அதனாலோ என்னவோ என் பிள்ளை எப்பொழுதுமே மனதளவில் ஒரு பதற்றத்தோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். மனதளவில் உனக்கு பல இன்னல்களும் சோதனைகளும் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதையுமே கடந்து செல்ல முடியாத நிலை, எந்த ஒரு விஷயத்தையுமே துணிந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை, எதற்கெடுத்தாலும் பயமும் பதற்றமும் தொற்றிக்கொள்வது. எப்பேற்பட்ட விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் அதை சர்வசாதாரணமாக தூக்கி எறிந்துவிட்டு ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது என்ன நடந்தாலுமே அதற்கு பயப்படுவதும் அதை செய்வதற்கு யோசிப்பதும் தான் உன்னுடைய மிகப்பெரிய விஷயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ துணிந்து நிற்க வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லாவற்றையுமே நீ முழுமையான மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நினைத்து நீ பதறுவதை விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இந்த தாயின் அருளோடு நடக்கிறது என்பதனை இனிமேல் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
உன் வீட்டை தேடி நல்லது வந்தாலும் சரி, உன் வீட்டை தேடி தீயது வந்தாலும் சரி, எல்லாமும் இந்த சூழ்நிலைகளை உன்னை எதிர்கொள்ள வைப்பதற்கு உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய அனுபவம் என்பதனை மறந்து விடாதே. இந்த அனுபவம் கிடைத்தால்தான் உனக்கு அடுத்தது என்னவென்று யோசிக்க முடியும். இந்த அனுபவம் கிடைத்தால்தான் உன்னால் எதையுமே இந்த வாழ்க்கையில் இருந்து மீட்டெடுக்க முடியும். இல்லை என்றால் காலம் முழுமைக்குமே பயந்து கொண்டிருப்பதும் பதறி கொண்டிருப்பதும் அல்லவா உன் வேலையாக மாறிவிடும். வாழ்க்கை முழுமைக்கும் எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டல்லவா இருந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கை, எப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் கொடுக்கும் என்று எல்லாம் நீ பதறியது போதும். இனி உனக்கென்று நான் தருவது எல்லாவற்றிலுமே நீ அடையக்கூடிய வெற்றியும் மகிழ்ச்சியும் உனக்கு எப்பொழுதுமே மனநிறைவான விஷயங்களை தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும் காலகட்டம் இனி உனக்கென்று எல்லா நிலையிலும் நீ வேண்டி விரும்புவதை சரியாக பெறக்கூடிய காலகட்டம். இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்று விட மாட்டாய். வராகியின் நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருப்பது போல தோன்றலாமே தவிர, ஆனால் ஒருபோதும் அது உன் வாழ்க்கையாக மாறிவிடாது. ஒருபோதும் அது உன் வாழ்க்கைக்கு நிலையானதாக இருந்து விடாது. எல்லா நிலையிலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி உன்னை நான் சர்வ நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் எங்கிருந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக இனிமேல் காணத்தானே போகின்றாய். என் தங்கமே, நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரப்போவது யார்? நாளைய தினம் உன் வீட்டிற்குள் வந்து அங்கு எந்த விஷயங்களை யார் செய்ய போகிறார்கள்? இதனால் உனக்கு என்ன நடக்கும்? இதிலிருந்து உனக்கு என்ன பலன் கிடைக்கும்? இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உருவாக்கக்கூடிய பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான வேதனைகளை உனக்கு கொடுக்கப் போகின்றது. இத்தனை நாளும் என் குழந்தை நீ அனுபவித்த துன்பங்கள் ஒவ்வொன்றும் காணாமல் போகப் போகின்றது. உன்னை தொடர்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நீ காண வேண்டும். எதையுமே எண்ணி என் பிள்ளை இனிமேல் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நினைத்து நீ இனிமேல் நமக்கு இது நடக்காது என்றோ நடக்கும் என்றோ முடிவுக்கு ஒருபோதும் வந்து விடாதே.
என்ன நடந்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பு. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நீ நம்பு. உன்னால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்று நீ உணரும் நேரம் அவை ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கத்தானே வேண்டும். இரவு நேரத்தில் நம் இல்லத்தை நோட்டமிட வருகின்றார்கள். உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கணக்கெடுக்க வருகின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை இவர்கள் கவனிக்க வருகிறார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதை தருகிறது என்பதனை பார்த்துவிட வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று முன்னின்று நடத்தும் அத்தனை மாற்றங்களும் உன்னை எப்படியெல்லாம் பேரதிசயப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் உன்னை அதிசயப்படுத்தும். இவர்கள் செய்ய வருவது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வெற்றி உனதாக நீ முன்னின்றாயானால், நீ எனக்கு சிறு ஒத்துழைப்பு கொடுத்து விட்டாயானால் அது போதும். என் பிள்ளையே, யார் சொல்வார்கள் உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம்? உன் இல்லத்தை தேடி ஒரு குடும்பமே வருகின்றது, இவர்களிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அந்த இடத்தில் இந்த தாயினுடைய பரிதவப்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் பரிதவிப்பு எதற்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த வராகி உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று துடிக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உன்னை சுற்றி நடந்த எல்லாமும் உனக்கு கொடுத்ததையெல்லாம் நீ உணர்ந்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை என்னவென்று ஏதுவென்று உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் எதுவென்றும் உரைக்கச் சொல்லி விடுவாள் என்பதனை மறக்காதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை பல அவமானங்களை உனக்கு கொடுத்திருக்கலாம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் அப்படியே உன் வாழ்க்கை இருந்ததில்லை. அப்படியே உன்னை தவிக்க விட்டதில்லை. உனக்கு நான் எல்லாவித சூழ்நிலைகளிலிருந்தும் மீண்டு வருவதற்கான மனப்பக்குவத்தை கொடுத்திருக்கின்றேன். உன்னை என்னவென்றும் ஏதுவென்றும் எப்படி இருக்க வேண்டும் என்றும் நான் உன்னை பழக்கப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். உனக்கு எடுத்துச் சொல்ல நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்பதனை உனக்கு உணர்த்திவிட நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது யாரும் இல்லை என்றோ எதுவும் இல்லை என்றோ நீ சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை. உன்னை தேடி வரும் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனைக்குமான மகிழ்ச்சியை நான் உனக்கு தந்திடுவேன். அத்தனைக்குமான மாற்றத்தை நான் என்றுமே உனக்கு தந்திடுவேன்.
உன்னை சுற்றி இந்த வராகியினுடைய அன்பு என்னாலும் உனக்குள் கொடுக்கின்ற அந்த நம்பிக்கைதான் இன்னமும் உன்னையும் உயிர்ப்போடு வாழச் செய்கின்றது. இந்த தாயானவள் என்னையும் உன்னை தேடி வர வைத்து கொண்டிருக்கின்றது. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு என்னவென்று நான் காண்பித்து கொடுக்கும் நிமிடங்கள். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்குரிய சந்தோஷத்தை பெற்றுவிட வேண்டும். காலம் தாழ்த்தாதே. நேரம் குறைவாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கை இன்னமும் சில காலம்தான் என்று நாம் நினைத்தோமானால் இன்றிருக்கின்ற நல்ல நேரத்தில் எதையுமே பெறாமல் நாம் சென்றுவிட மாட்டோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கும் நேரங்கள் உனக்கு எதையும் கொடுக்காமல் போய்விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை மீட்டெடுக்க, உன்னை இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல எப்பொழுதுமே நான் தயாராக இருக்கும் இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு அத்தனையையும் புரிய வைக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற ஒரு நேரம் உனக்கு வாய்க்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நீ அதனை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை உணர்ந்து, நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை புரிந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயானால் அது உன்னை எப்பொழுதும் சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை தெரிந்து கொள்வாய். மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நமக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் இந்த 4 பேரும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிறார்கள். அதாவது இந்த 4 பேரும் தெய்வங்கள். இவர்கள் நாளைய தினம் உன் இல்லத்திற்கு வருகின்ற நேரத்தில் அங்கிருக்கின்ற பல சூழ்ச்சிகளை முறியடித்து பல தீமைகளை வேரறுத்து உன்னுடைய வாழ்க்கையின் பல நன்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லப் போகிறார்கள். உன்னை சுற்றி வரும் எல்லா சந்தர்ப்பங்களையும் உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா அதிசயங்களையும் என் பிள்ளை கண்கூடாக நீ காண வேண்டும். சரி, யாரம்மா வருவது? என் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த 4 பேரும் யார்? ஒரே குடும்பம் என்றால் இவர்கள் யாராக இருக்க முடியும் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக முதலாவது நாளை மாலை நேரத்திற்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது.
அஷ்டமி திதி கால பைரவரை நாம் வழிபட வேண்டிய நேரம். சொர்ண ஆகர்ஷண பைரவர் நம் வாழ்க்கையில் இருந்தால் செல்வம் நம் வாழ்க்கையில் நிலைக்கும். அப்படியானால் கால பைரவரின் வருகை உன் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் உக்கிர ரூபமானவர் அல்லவா? சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமானவர் வருகின்றார். அவர் தன்னோடு யாரையெல்லாம் அழைத்து வருகின்றார் தெரியுமா? இன்று நீ வணங்கிய சஷ்டியின் நாயகன் கந்தனையும், நேற்று நீ வணங்கிய பஞ்சமியின் நாயகியான இந்த வராகி என்னையும், அத்தோடு அதற்கு முந்தைய நாள் நீ வழிபட்ட சங்கடகர சதுர்த்தியின் நாயகனான விநாயக பெருமானையும் உன் வீட்டிற்கு அழைத்து வருகின்றார்கள். இவர்கள் உன் வீட்டிற்கு வருவது எதற்காக என்று உனக்கு புரிகிறதா? தீமைகளை எல்லாம் வேரறுத்து உன் வீட்டில் நன்மைகளை நிகழ்த்த, தீமைகளை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடித்து உன் வீட்டில் நல்ல விஷயங்களை நிகழ்த்திவிட. இனி உன்னை சுற்றிலும் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழியில் மாற்ற நீ எந்த நேரத்திலும் எதற்கும் துணிந்து நிற்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ கண்டுபிடித்து விடுவாய். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொள்ள வேண்டாம். உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ வடிவமைத்துக்கொள். நான் சொல்வதைச் சொல்லிவிட்டேன். உன் இல்லத்தை தேடி இவர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்கின்ற வார்த்தையை நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். இதை நீ புரிந்து கொண்டாயானால், இதை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாயானால், அதன் பிறகு உனக்கு நடக்கும் அத்தனை சந்தோஷங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு கிடைத்திட்ட எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நாமாக நின்று தெய்வங்களின் அருளை பெற்றிருக்கிறோம். அது உனக்கு கிடைத்த பெருமை அல்லவா? தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைத்தது என்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் நம்பிக்கை உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே துணிந்து விட்டால் அது போதும். உன்னை காண இந்த வராகி நாளைய தினம் உன் இல்லத்திற்கு வருகின்றேன். அஷ்டமி திதி என்பது அத்தனை தெய்வங்களையும் வழிபடுவதற்குரிய திதியாகும். இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த 4 தெய்வங்களும் உன் இல்லத்திற்கு வர துணிந்திருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்தையும் நீ எப்பொழுதும் சரியாக கையாளும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கும் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நான் இருந்து சொல்லிய வார்த்தைகள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மாறாது. அம்மா கொடுத்த வாக்குறுதிகளை ஒருபோதும் நான் மீற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.